சொல்லில நாங்கள் தெரியாதாக்கள் என்ன? தம்பி வணக்கம். வணக்கம் தம்பி, என்ன பாருங்க உங்க எப்படி இருக்கேண்ணா?
ஓ
மில்லமா இருக்கேண்ணா?
ஓ
ஆமா மில்லமா இருக்கேண்ணா. ஆ
ஓ அடிச்சு இவிடத்தால இவிடத்தால அப்படியே ஓடுது ரத்தம்.
ம் ம்
இல்லைண்ணா.
எல்லாம் ஓடுறீங்க.
ஓ என்ன செய்வானோ இல்லைண்ணா கொண்டு
அவங்க கொண்டு போய் ஜெயிலில் போடுவாங்க அவரை.
ஆ போட்டு
ஓ ஜெயிலில் போட்டு அவருக்கு தண்டனை கொடுக்கணும்.
ஒரு அடிக்க அடிக்க வரீங்களா வேண்டியதான்.
அடிக்க இப்போ வேலஞ்சி சம்பளம் எடுத்தா அண்ணாச்சி காசு இல்லைன்னு கேட்டால் தருவீங்களா?
ஆ ஓ ஓ இல்லை.
தருவீங்களா? முறைக்கலையா? அப்போ சிரிச்சிட்டு போனேனே.
ஓ நான் அப்படி இல்லையே, ஆக்களோட நான் முறைக்கு இல்லையே.
அப்போ நான் தான் பிள்ளையா நினச்சிட்டேன் உங்களை. ஓ ஓ நம்மளும் அவங்களோட வந்து பேசினாங்கடா. ஒரு இப்போ நாங்கள் போகிறோம், நாங்கள் வந்து இப்போ பேசுகிறோம் தானே, எங்களோட நல்லா தானே பேசிட்டு இருக்கீங்க.
ம் ஓ ம் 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 ஆ ஆ
இதே மாதிரி எல்லாரோடையும் பேசணும் சரியா? பேசினா போலீஸும் பிடிக்க மாட்டான், நமக்கு அடிக்கவும் மாட்டான். இப்போ என்ன தலைவர் இருக்குது இப்போ?
பரம்பரையில் இவருக்கு ஒரு காய்ச்சல் தான் அந்த பிரச்சனைக்குள்ள 91 90ஆம் ஆண்டு பிரச்சனைக்குள்ள தான் இவருக்கு காய்ச்சல் வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய்.
ம் ம் சரி, அது பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
ஹெல்மெட் நான் ஒன்று எடுக்கணும் என்ன வரக்குள்ள ஃப்ரீயான ஹெல்மெட் இருக்கு, நான் எடுத்துகிட்டு வரேன் சரியா?
ம் அக்காட பைக் ஸ்கூட்டி இல்லையே ப்ளஸ்.
ஸ்கூட்டி பைக் அக்கடை பைக்கெல்லாம் ஆ ஆ அதை ஓடுவீங்க.
ஓ ஓ அது இங்கே எடுத்த வாங்கினதுக்கு தந்தவள் ஓடுறதுக்கு.
எவ்வளோ தூரம் ஓடிருக்கீங்க அது? ம் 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 வாங்கினது தந்தவங்க அது திரும்ப தரல என்ன?
ஓ இல்லை, திரும்ப ஓடுறலண்ணா.
ஓடுறல என்ன?
இல்லை.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கு வந்து நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் திருகோணமலை மாவட்டம் பாலம்பொட்டார் அப்படின்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து மாதர் சங்கத்தின் ஊடாகத்தான் கஷ்டப்பட்ட மக்களை அடையாளப்படுத்தியிருந்தாங்க. அந்த வகையில் ஒரு குடும்பத்தை தேடிட்டு ரோட்டால வார டைம்ல ஒரு அண்ணாவை சந்தித்தோம். அவர் வந்து அந்த அளவுக்கு மூளை வளர்ச்சியில வயதுக்கு ஏற்ற அளவுக்கு அவர் வளர்ந்திருக்காரே ஒழிய அந்த அளவுக்கு அவருக்கு மூளை வளர்ச்சி குறைவா இருந்தாரு. அந்த அண்ணாவை வந்து யாருன்னு சொல்லி நாங்கள் விசாரிச்சு பார்த்ததுல அந்த வீடையும் வந்து காட்டியிருந்தாங்க. இப்போ நேரடியாக இங்கே வந்து அந்த அம்மாவோட பேசியிருந்தோம். அதில் அம்மா சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுக்கு வந்து காசு பணம் என்ற அடிப்படையில் உதவி இல்லாட்டி தங்கச்சி ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுங்க, தம்பிக்கு வந்து அந்த மெக்கானிக்கல் அப்படி இப்படி சார்ந்த எங்கே பலகைகளை கண்டாலும் அதை தூக்கிட்டு வந்துடுவார். அப்படி இணக்கிறதுக்குரிய அந்த தேவைகள் தான் அவருக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்குது. அப்போ அப்படி அவங்களோட விசேட தேவையுடையோரை வந்து ஒரு இடங்களில் வச்சு அவங்களுக்கு பயிற்சிகள் கொடுத்து அவங்களோட மனநிலையை வந்து மாற்றக்கூடிய ஒரு பாடசாலைகள் மாதிரி சொல்லலாம், அப்படியான இடங்கள் இருக்கும், அங்கே கொண்டு சேர்த்து விடையிலுமான்னு கேட்டவங்க. இப்போ எங்களுக்கும் வந்து சரியாக அது எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியல. அப்போ நாங்கள் சொன்னோம், நாங்கள் ஒரு காணொலி எடுத்து எங்களோட சேனலில் பதிவு செய்கிறோம், அதை பார்த்த உறவுகள் வந்து அப்படி யாரும் சொன்னாமா நாங்கள் நிச்சயம் உங்கள்கிட்டையும் சொல்லி விடுறோம்னு சொன்னாங்க. இப்போ அந்த தம்பியை தான் சந்திக்கிறதுக்கு வந்திருக்கோம். அவர் வந்து பெருசாக என்னோட பேசுகிறாரு இல்லை. அப்போ ஜெயந்தனை தான் சொன்னேன்னா நீங்கள் பேசுங்க ஜெயந்தன், மற்றபடி அந்த நான் வீடியோ எடுக்கணும்னு சொன்ன நான் இப்போ வேந்தன் தான் வந்து அந்த தம்பியோட பேச போகிறாரு. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும்.
சொல்லல நாங்கள் தெரியாதாக்கள் என்ன. தம்பி வணக்கம். வணக்கம் தம்பி, நீங்கள் வேலை செய்யணுமென்று கேட்டீங்களா?
இங்க அவங்க அந்த வேலை செய்யற இடத்துல
அப்போ வேலை இருக்குது உங்களுக்கு தருவோம்னு சொல்லி தான் நாங்கள் வந்தேன். மெக்கானிக் வேலையெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
நிமிந்து கதைங்க, நிமிந்து கதைங்க, நிமிந்து கதைங்கடாப்பா.
தேவையில்லையா? வணக்கம் அம்மா.
வணக்கம்.
கொஞ்சம் சத்தமாக கதைப்போம் சார். அப்போ அம்மளங்குவா உங்களுக்கு கேட்குறாங்களுக்கு.
ஆ சரி சரியா, சத்தமாக இருக்கும்.
அம்மாவோட பேர் என்ன?
என் பேர் சத்தியபாமா, புவனேஸ்வரன்.
சத்யா.
புவனேஸ்வரன் சத்தியபாமா.
தம்பி வாங்களேன், இருங்களேன் மேடத்தை கிட்ட வந்திருக்கணும் அண்ணா கிட்ட வாங்க. வேலையை கொண்டு விடணும் தானே?
ம்.
இங்கே வாங்க, கிட்ட வாங்க.
இல்லாட்டி இருக்க
கதைங்களே நவையோட.
ஆ, இப்போ என்னன்னு சொன்னாமா, இவருக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்குது?
அவையோட கதைக்க முடியாது.
வேற பிரச்சனை என்ன?
இவர் தான் சுயமாய் ஒன்றும் செய்து கொள்ள மாட்டார். செய்து கொள்ள மாட்டாருன்னா அந்த இதை செய்வோமா, நல்ல புத்தி உள்ள பிள்ளைகள் செய்கிற மாதிரி இல்லை. நாங்கள் இதை செய்யறியா இதை செய்யன்னு சொன்னால் தானே அவர் செய்வார். அப்படியே அந்த தானே இதை செய்வோமான்ற யோசித்து செய்யக்கூடிய அளவுக்கு இல்லை.
செய்கிறது இல்லை. நீங்கள் சொன்னீங்கன்னா செய்வார்.
ஓ, நான் இதை இப்போ அந்த உரக கொத்தி ஐயான்னு சொன்னால் உடனே ஓ உடனே வச்சிருவார்.
ம், கொதி தருவார்.
என்ன வேலைன்னாலும் நாங்கள் சொன்னால் உடனே செய்வார். அதுவும் அந்த தனக்கு நல்ல சந்தோஷமான டைமாக இருக்கணும்.
ஆ
அப்படி இல்லை ஏதாவது மூட் மாறி நிற்பாருண்டா ஒன்றும் செய்ய மாட்டார். நாங்களும் அந்த அவற்றை நிலப்பாடு தெரியும் தானே, அப்போ பேசாமல் விட்டுருவோம்.
ஆ
பிறகு தானே கொஞ்ச நேரத்தால் ஒரு 10-15 நிமிஷத்தால் திருப்பி வந்து அம்மாண்டு கதைப்பார்.
ம்
அப்படித்தான் ஆளுக்கு ஒரு குறைபாடு ஒழிய மற்றபடி மோட்டார் பைக்குன்ற பேரை கேட்டு பாருங்க, அது சொல்லுவான்.
ம் முழு சொல்லுவார். நான் நினைக்கிறேன் இவருக்கு இப்போ இந்த பைக் மெக்கானிக் வேலையில் கொஞ்சம் விருப்பம் போல், பைக்குண்டா கொஞ்சம் விருப்பம் கூட.
ஓ, அந்த கலட்டுற இந்த பலகைகள் இரும்புகள் அதில் சரியான விருப்பம்.
ம்.
எங்கே கண்டாலும் தூக்கிட்டு வந்துடுவார்.
ஆ, உங்களோட குடும்பத்தில் 4 பேரா?
ஓ,
4 பேருண்டா நீங்களும்
கல்யாணம் செய்தவைய விட
கல்யாணம் செஞ்சவங்கள விட இப்போ இருக்கிறாங்க.
4 பேர் இப்போ தானே அவ போன வருஷம் மற்றவ செய்தவ, அதை விட இப்போ அப்பாவோட சேர்த்து 4 பேர்.
ம் ம்.
அவர் நாங்கள் 2, இன்னும் ஒரு கொடியனும் ஒரு கொள்ளாய் கொட்டையும் இருக்கு பொம்பளை பிள்ளை.
இவரை தள்ளி சொல்கிறீங்களா?
ஓ, இவரை தள்ளி.
இவரை சேர்த்து நீங்கள் சொல்லணும். இவரை எப்படி கழிச்சு சொல்லுவீங்க?
ஆ சரி.
என்ன உங்களோட உள்ள என்ன வரும்?
ஓ சரியா.
அப்போ அவர் உங்களோட இருக்கிறார்.
நான் இவரை விட்டு யார் இருக்கிறீங்கன்னு கேட்டீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் உங்களோட குடும்பத்தில் மொத்தம் அத்தனை பேருன்னு கேட்டது.
சரி,
சரி, இப்போ இவரோட சேர்த்து 5 பேர் இருக்குது.
5 பேர்.
ஒரு பொம்பளை பிள்ளையும் இருக்குன்னு சொன்னீங்க. அவங்க கல்யாணம் கட்டல.
ஓ, இல்லை, அவ திருவண்ணாமலையில் அவங்களோட
அவங்க எங்கே இப்போ
டவுனில் டவுனில்.
அத்தா வீட்டை நிற்கிறா.
டவுனில் இருக்கிறாங்களா?
ஓ.
அந்த உங்களோட குடும்பத்தில் இவருக்கு மட்டும்தான்.
இவருக்கு மட்டும்தான், வேற ஒரு
இவருக்கு என்ன தலைமை அந்த பிரச்சனை? இது பிறப்புல இருந்து வர வாய்ப்பு இல்லைண்ணே. இப்போ என்ன தலை இவருக்கு இந்த?
பிரபலம் இல்லை. இவருக்கு ஒரு காய்ச்சல் தான் அந்த பிரச்சனைக்குள்ள 91 90ஆம் ஆண்டு பிரச்சனைக்குள்ள தான் இவருக்கு காய்ச்சல் வந்து கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனோம் நாங்கள்.
ம் ம். 90. அவருக்கு எத்தனை வயசு முதலாவது?
30 வயசு.
30 வயசுனா 90ஆம் ஆண்டு கதைக்கு.
91. அவ தமக்கமோ 90 91
இல்லை, நீங்கள் சொல்கிற கதைக்கம்மா அவர் பிறக்கிற டைம் வேண்டா 90 30 ஆண்டாக்குள்ளே 94ஆம் ஆண்டில் அவர் பிறந்திருப்பார்.
92 90
92 பிறந்தவர்.
92 அவருக்கு 32 வயது வருமே.
92. அப்ப 33 வயதாகுது.
92.
இப்போ நான் கேட்குறேன் என்னென்னு சொன்னால், இவருக்கு எப்போ இருந்து இந்த பிரச்சனை வந்து?
இவருக்கு ஒரு 3-4 வயசு அப்படி இருக்கு.
3-4 வயசு.
அவருக்கு வந்து சரியான நிலையில புத்தி செய்யக்கூடிய மாதிரி இல்லை.
ம். அதாவது இப்போ வந்தேன்னு சொன்னால் காய்ச்சல் வந்தேன்னு சொன்னீங்க. அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் என்ன நடந்தது? கொண்டு போய்
ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் கூட நான் போகல, மற்ற நிந்தாக்கெல்லாம் கொண்டு போனவங்க அது மயக்க நிலையில இருந்தவர்னு சொல்லி
ம் ம் ம்
ஒரு நாள் முழுக்க அப்படி இருந்து தான் பிறகு அறிவு வந்து. அப்போ சில உள்ள என்னன்னு தெரியும். ஆனால் அவங்க சொல்கிறாங்க, இப்போ 3-4 வயசுண்டா அந்த இவற்றை முழு இதுவும் எங்களுக்கு பெருசாக விளங்காது தானே.
ம்.
அப்போ ஏற்கனவே அவருக்கு அது இருந்திருக்கும் என்ற மாதிரி தான்.
இப்போ ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லியிருக்காங்கம்மா அவங்களுக்கு?
இப்போ இவருக்கு நரம்பு தளர்ச்சி என்ற மாதிரி அந்த கொப்பியும் எங்கே வச்சிருக்கணும் தெரியா,
அம்மாவுக்கே சரியான விளக்கம் விளங்குது இல்லை.
ரிங்கோவில் கொண்டை காட்டித்தான்
ம். அப்போ நீங்கள் வேறு இடங்களுக்கெல்லாம் கொண்டு போகலையா? என்னென்று பார்க்கலையா? அதை மட்டும் ஹாஸ்பிட்டலோட நிப்பாட்டிட்டீங்களா இல்லை வேறு அதை தள்ளி வேறங்க?
பிறகு அவருக்கு குணமாயிட்டு தானே என்று அப்படியே
காய்ச்சல் குணமாயிட்டுது. அப்போ உங்களுக்கு வந்த அப்புறம் மாற்றம் ஒன்று தெரிஞ்சிருக்கும் தானேம்மா, அவர் இப்படி இருக்காருன்னு சொல்லி தெரியலையா அது அப்போ?
அப்பவும் அப்படித்தான். ஆனால் அந்த பெருசாக அவர் விளையாட்டு புள்ள தானேன்ற அளவுக்கு இதெல்லாம் பள்ளிக்கூடம் போகத்துவாங்க தானே இவற்றை சரியான இது உங்களுக்கு பிடிவட்ட நர்சரி அப்படி போகத்துவாங்க தானே அவர் அங்கேயும் போய் பிடலி பண்ணுற பிள்ளைகளோட அப்படி அடிக்கக்கூடிய.
ஆ ஆ ஆ அப்படி என்ன? அப்போ நீங்கள் அதுக்கப்புறம் என்ன செய்த நீங்களா தெரிய வந்தது அப்புறம் உங்களுக்கு?
அதுக்கப்புறம் என்ன, அவங்களோட அப்பப்பா கொஞ்சம் தெரியாது செல்லம்னு சொல்லி அப்படி அப்படி என்று அவர் போகாமலே விட்டுட்டார். திருப்பி நர்சரிக்கு போகிறல்ல
இவர் வந்து பைக்கெல்லாம் கழட்டி போட்டுருவான்னு சொல்கிறீங்க தானே? பைக்கெல்லாம் ஓடுவார் அவர் இப்போ?
ஓடுவார். நாங்கள் பயத்தில் விடுறோம் இல்லையா, ஏனெண்டா ரோட்டால் போய் யாருக்கும் அடிச்சு கிடிச்சு விட்டுட்டா கஷ்டம்தான். இல்லை இப்போ போய்க்குள்ள நான் அவருக்கு இதை செய்ய சில போல அவருக்கு அடிக்குமா அதை
ம் ம்
கொஞ்சம் மழை தூரது போல கிடக்கு.
யோசிக்க மாட்டார் தானே. அவர் தண்டை பாடு
ம்.
பெய்யுது மழை.
மழை தூரம் பரவாயில்ல, நீங்கள் இருங்க, நமக்கு என்ன. சரியம்மா, இவருக்கு வந்து இப்போ என்ன தேவை இருக்குது, என்ன செய்யலாம் அவருக்கு?
இப்போ என்ன செய்கிறேன்னு எங்களுக்கு இப்போ இவர் இப்போ நாங்கள் எல்லாம் இருக்கைக்குள்ளே பாதுகாப்பாக இருக்கும். நாங்கள் இல்லாத காலத்தில் கஷ்டம் இல்லை ஐயா. அப்போ அவர் ஒரு இப்படி ஒரு வேலை வாய்ப்பு ஒன்று கிடைச்சிட
வேலை வாய்ப்புன்னு சொல்கிறீங்கம்மா, இவருக்கு இப்போ என்னன்னு சொல்கிறது, மூளை வளர்ச்சி காணாது என்ன.
ம்
அப்போ அவருக்கு இப்போ ஒரு ஆளோட தெளிவாக கதைச்சி பேசி இருப்பான்றது உண்மையான தெளிவு இல்லை. நீங்களே சொல்கிறீங்க சில டைமில் அவர் சாதியாக இருப்பாருன்னு சொல்லி. அப்போ வேலை கொண்ட இடத்துல அப்படி இருந்து நடந்தால் என்ன செய்வீங்க நீங்கள்? இப்போ வேலை கொண்டு வேலை கொண்டு சொல்கிறீங்க, அவர் வேலைக்கு விடுற லெவலில் இல்லைம்மா.
ம்.
அவரோட மூளை இப்போ சின்ன பிள்ளைன்ற மூளை அந்த இதெல்லாம் இருக்குது. அப்போ அவரை கொண்டு விடணும்னு சொன்னால் அவங்களுக்குரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, இல்லைங்களா?
ஆள் மட்டும்தான். ஆ ம்
அப்படியான இடத்துல கொண்டு விட்டீங்கன்னா அவருக்கு ஒரு வேலை மாறும்.
ம்.
எல்லாருக்கும் வந்து அப்படி இருக்கிறல தானே, அவருக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் கொண்டு அமையலாம்.
ஓ ஓ
நீங்கள் அப்படி தான் ட்ரை பண்ணி கொண்டு விடணும். இப்போ அவரை நாங்களும் வந்து எங்களோட உறவுகள்கிட்டையும் சொல்லிக்கொள்கிறோம்.
ம்
யாராவது இப்போ சரி இப்படி ஒரு இடம் எங்களை கொண்டு விடக்கூடிய இடங்கள் இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் கொமெண்டில் அப்படி சொல்லுவாங்க.
ம் ம்
சொன்னால் நாங்களும் உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறோம்.
ம்
ஆனால் நீங்களும் வந்து இவரை இப்படி வச்சிருக்க கூடாதுமா, கொண்டு இங்கே நான் நீங்களும் விசாரித்து பார்த்து ஒரு அவங்களுக்குரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது, அவங்க கொண்டு கூட சேர்த்து விடுங்க, மருந்து அதெல்லாம் செய்து கொள்வாங்க.
ம்
அப்போ அதால் அவருக்கு குணமடைய வாய்ப்பு இருக்குதானேம்மா, விளங்குதா?
ம் ம்.
இப்போ நீங்கள் இவ்வளோ நாளும் வச்சுட்டு இருந்தே இவ்வளோம்மா. என்னென்னு சொன்னால் இப்போ உங்களோட காலத்துக்கு அப்புறம் அவர் இருக்க தானே வேணும். இங்கே இது இருக்கக்குள்ளே நல்லா பார்த்து கொள்ளலாம். மற்றவங்க வந்து இவங்களை சரியாக பார்த்து கொள்வாங்கன்றது உண்மை இல்லை தானே, நம்பல விஷயம். அப்போ நீங்கள் கொண்டு வர கண்டிப்பாக ஒரு ஹாஸ்பிட்டலில் இவங்களுக்குரிய ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விடுங்க. சொல்லுங்கம்மா.
கொழும்பு பக்கம் அப்படி அப்படி இருக்கா?
கொழும்பு பக்கம் கொண்டேம்மா நீங்கள் போகிறீங்க, எல்லா இடமும் இருக்கு மனவரியா, விசாரிக்கணும்.
ஆமாம்.
சரி, எங்கள் கொழும்புலையோ
யாரும் தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
அப்போ.
ஓ யாரும் உண்மையில்லை, அம்மாக்களும் வந்து தெரியாமல் தான் இருக்கிறாங்க. நீங்கள் யாரும் தெரிஞ்சவங்க இருந்தால் கண்டிப்பாக இதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு கால் பண்ணி சொன்னாலும் பரவாயில்ல, நாங்கள் நம்பரை வந்து ஆட் பண்ணி விடுவோம். கால் பண்ணி சொன்னாலும் பரவாயில்ல, இந்த தம்பியை கொண்டு அப்படியான ஒரு
அப்படி எங்கே சேர்த்து கொள்ளலாமன்றதை அறிய தந்தா நல்லா.
ஓ அது தந்தால் அவங்கள கண்டிப்பாக அதுக்கு தான் அவங்களும் கூட எதிர்பார்ப்போட இருக்காங்க. என்னென்னு சொன்னால் அவருக்கும்
எனக்கு தம்பி இப்போ காசு வேணுமென்று நான் காசு ஆசையில் இல்லை புள்ள.
ஓ
இப்போ நாங்கள் இல்லாத காலத்தில் அவற்றை காலம் போகணும்.
ஓ அவங்களும் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை சந்திச்ச இடத்தையும் எங்களுக்கு உதவி ஒன்று செய்யணும்னு சொன்னால் அந்த பொடியனுக்குரிய ஹாஸ்பிட்டலில் அதெல்லாம் ஒன்று சேர்த்தாலே போதும் அவ்வளோ சொல்லியிருந்தீங்க. ஏன்னா இது என்ன ஒரு
அப்படி மாற்றி தரையிலும் செய்யலாம்னு சொன்னால் நாங்களும் ஓமண்டு ஒத்தாசையாக செய்வோம்.
நீங்களே ஓ ஓ அதோட இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குதம்மா, மாற்றுத்திறனாளி அவங்களுக்கு வந்து வேலை வந்து தொழில் பழக்கிற இடம் இருக்குது. மாற்றுத்திறனாளி அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட ரீதியான இடம் ஒன்று இருக்குது.
ஆ
அப்படி ஒரு இடம் இல்லை, ஒரு நிறுவனம் அங்கே செய்வாங்க.
ஓ ஓ
இப்போ அந்த இடத்துல விசாரித்து சேர்த்து விடலாம் அவரை.
ம்.
அப்படி சேர்த்து விட்டால் அவங்களுக்கு அது ஒரு முன்னேற்றம் தானே. இவருக்கு வந்து
பிள்ளைகளோட நிற்கைக்குள்ள கொஞ்சம் நல்ல மாதிரி நிற்பார்.
சின்ன பிள்ளைகளோட ஆ ஆ ஆ ஆ
தன்னை ஓ இல்லை தன்னை போல ஆட்களாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்களோட சேர்ந்து நிற்பார். அப்படி ஆளுக்கு ஒரு இது இருக்கு.
அவர் கொஞ்சம் பாருங்களேன்,
அவரை பாருங்க, பைக்கை பார்த்துட்டாரு.
ஓ பைக்கு.
எங்கட பைக்கை சுற்றி இது வாங்க, இப்போ ஓட கொடுத்தா சரி இல்லை ஆள் மறந்துடும்.
ஓ ஓடுவார்.
சரி, அவரோட கதை பண்ணாம சரியம்மா, நாங்களும் வந்து கன நேரம் எடுக்க விரும்பல. நாங்களும் எங்களோட இதால் வந்து முயற்சி ஒன்று செய்கிறோம். நீங்களும் சும்மா இருக்காங்க, அவருக்கு ஒரு எதிர்காலம் காட்டத்தானே வேணும்.
அப்படி ஏதாவது இருந்தால் நீங்கள் ஃபோன் நம்பர் தந்துருக்காங்க தானே, தொடர்பு கொள்ளுங்க.
ஓ, நாங்கள் ஃபோன் நம்பர் தந்துட்டு போகிறோம், கால் பண்ணிவிட்டு சொல்லுவோம். நீங்கள் அதுக்கு ஏதாப்புல செய்யுங்க என்ன.
ஓ ஓ
சரியம்மா, நன்றியம்மா.
ஓ.
வணக்கம்.
ம்.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேரை சொல்லுங்க. ஆமாம்,
தர்சன்.
தர்சனா?
ஓ.
என்ன தர்சன்?
பூனா தர்சன்.
பூனாவா?
ஓ.
உங்களோட அப்பாவோட ஃபுல் நேம் என்ன?
அப்பாட பேர் புவனேஸ்வரன்.
ம், புவனேஸ்வரன்.
ஓ. கொஞ்சம் புவனேஸ்வரன்.
தம்பி வந்து என்ன செய்கிறீங்க? இவிடத்த நாங்கள் வந்து கூப்பிட்ட உடனே வந்து வெக்கப்படுத்தி இருந்தீங்க அந்த மரத்துக்குள்ள என்ன?
ஓ.
ஏன் வெக்கப்பட்ட நீங்கள்?
சும்மாதான்.
நாங்கள் சும்மா ஏன் வெக்கப்படுற? நாங்கள் வந்து உங்களை சந்திச்சு உங்களோட கதைப்போம்னு சொல்லி வந்தோம். நாங்கள் உங்களை அதால் வரக்குள்ள நீங்கள் அதால் போகிறீங்க நடந்து.
ஆ. ஆ.
அப்போ கண்டது நான் சிரிச்சேன்னா நீங்கள் என்ன பார்த்து சிரிக்கவும் இல்லை, முறைச்சிட்டு போகிறீங்க.
ஆ.
ஏன் முறைச்சிட்டு போன நீங்கள்?
நான் முறைக்கலையே.
முறைக்கலையா? அப்போ சிரிச்சிட்டு போனேனே.
இல்லை. ஓ.
அப்போ நான் தான் பிள்ளையா நினச்சிட்டேன் உங்களை.
நான் அப்படி இல்லையே. ஆக்களோட நான் முறைக்கலையே.
ஓ, நாங்கள் வந்து கூப்பிட்ட உடனே நீங்கள் எழும்பிட்டு ஓடி வந்தீங்க என்ன?
ஆ. ஓ.
கூப்பிட்ட உடனே எழும்பிட்டு வந்தீங்க.
ஓ.
வந்து கண்ணை கசக்கிட்டே நான் அவடத்தை ஜோதிச்சுட்டு இருந்தேன். நீங்கள்
பயந்தானே அண்ணா.
பயம் என்ன?
ஓ.
என்ன பயம் வந்த உங்களுக்கு?
ஒரு அடிக்க கடிக்க வரீங்களாங்க வேண்டியதான்.
அடிக்க அடிக்க வந்து நினைச்சிட்டேலோ?
ஓ.
நாங்கள் அப்படியே ஒரு எண்ணத்துல வந்தது. ஆனால் உங்களை பார்த்தோன்னே எங்களுக்கு அடிக்கணும் போல இல்லை, உங்களை பேசணும் போல இருந்துச்சு. அதான் வந்து பேசிட்டு நிற்க இப்போ.
ம்.
சரியா?
ஆ.
இப்போ கதைக்கலன்னா தான் எங்களுக்கு கோவம் வரும். சரியா?
ஆ.
என்ன பாருங்க உங்க எப்படி இருக்கேண்ணா?
ஓ.
வில்லமா இருக்கேண்ணா?
ஓ.
ஆமாம், வில்லமா இருக்கேண்ணா. சரி, அங்கே அதுக்குள்ளே பூரா இங்கே வாங்களேன்.
ம்.
இப்போ வந்து நிறைய பேர் சொன்னாங்க இங்கே வந்து எல்லாரும் தம்பிக்கு வந்து மெக்கானிக் வேலையெல்லாம் தெரியுமா, விருப்பமா?
ஆ. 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 ஆ.
பைக்காண்டா கடும் விருப்பமா? அவனை விருப்பமா பைக்?
ஆ. ஓ.
என்ன பைக் எல்லாம் ஓடுறீங்க இல்லைங்க?
எல்லாம்ண்ணா.
எல்லாம் ஓடுறீங்க.
ஓ.
அது சரி. அவர் நம்மளோட பைக்கையும் பார்த்து போடு, இது நான் ஓடி இருக்கேன்னு சொன்னார் ஒரு. ஆனால் அப்படிதான் ஏரியா.
ம். இதுகளோட மாட்டேன், மற்ற பைக்குகளோடு.
இதில் ஓட மாட்டீங்களா?
இல்லை, இது பாரமே.
ஏன்? பாரம் கூட என்ன?
ஓ.
மற்ற எல்லாம் பாரம் இல்லையா?
இல்லை.
இந்த ஸ்கூட்டி பைக், அக்கடை பைக்கெல்லாம் ஆ ஆ ஓ, அது ஓடுவீங்க.
அக்காட பைக் ஸ்கூட்டி இல்லையே. ப்ளஸ். ஓ. ஓ.
எவ்வளோ தூரம் ஓடிருக்கீங்களா அது?
அது இங்கே எடுத்த வாங்கினதுக்கு தந்தவள் ஓடுறதுக்கு.
ம் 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 வாங்கினது தந்தவங்க அது திரும்ப தரல என்ன?
ஓ. இல்லை, திரும்ப ஓடுறல இல்லை.
ஓடுறல என்ன? இப்போ மெக்கானிக் வேலையெல்லாம் தெரியும்னு சொன்னாங்க. என்ன தெரியும் உங்களுக்கு மெக்கானிக் வேலையில்?
ம்.
உங்களோட வேலை தெரியுமென்று சொன்னீங்கல்ல நீங்கள் மெக்கானிக் வேலை.
ஓ.
உங்களுக்கு என்ன தெரியும் மெக்கானிக் வேலையில்?
காட்டுரு.
ஆ, கழட்டி போட்டுவீங்க.
ஊட்டுறலாம். ஓ.
கழட்டி நானும் போட்டுவேன் சும்மா.
ஆ.
இப்போ என்ன கழட்டி போட்டுருந்தா இல்லை கழட்டி போட்டு விட்ருவாங்க.
ம்.
கழட்டி அதை இணைக்கல, அது செய்வாங்கல்ல.
ஓ.
கழட்டி போட்டுனா சரி, அதை இப்போ கிரீஸ் எல்லாம் வச்சு இணைக்கி தானே போடணும் அதை.
ம். ஓ.
அப்படி செய்வீங்களா நீங்கள்?
ஓ.
அப்போ நீங்கள் அந்த கராச்சியில் எல்லாம் போய் வரதாம்னு சொன்னாங்க.
அங்கே போகிறலையே அண்ணா நான்.
போகல என்ன?
இல்லை.
நான் பார்த்தா அதில் வேலை செய்கிறதியான்னு நீங்கள்
இல்லை, போறல நான்.
அப்போ உங்களை வேலையை கூப்பிடலையா அவங்க?
இல்லை,
உங்களை வேலை தெரியும் தானே, ஏன் கூப்பிடல அவங்க?
கூப்பிடலாகள்.
நீங்கள் கேட்கலையா பை?
இல்லையே.
நீங்கள் கேட்டு பார்த்தீங்களா? எனக்கு ஒரு வேலை தாங்க, நான் செய்வேன். நான் எங்கே ஆறு
அப்போ எத்தனை நாள் வேலை வரலாம் வீட்டு வீட்டு வேலைக்கு?
நீங்களா?
ஓ.
நான் இப்போ உங்களுக்கு சொல்லுவேன்.
ஆ ஆ
இப்போ போயிட்டு இப்படி ஒரு தம்பி வேறு மெக்கானிக்கல் எரிஞ்சாலும் இருக்குது, எல்லாம் கதைச்சிட்டு கோல் பண்ணுவோம் உங்களோட வீட்டை.
ஆ ஆ
கோல் பண்ண உடனே என்ன செய்யணுமெண்டா, உங்களோட அம்மாவையோ அப்பாவையோ அண்ணனையோ கூட்டிகிட்டு எங்களோட தம்பியை கூட்டிகிட்டு அங்கே வரணும்.
ஆ ஆ தம்பி. ஆ ஆ
வந்தால் நான் அங்கே கொண்டு சேர்த்து விடுவேன் உங்களை.
ஆ ஆ ஆ
சரியா? அதை பற்றி யோசிக்கக்கூடாது. அதெல்லாம் செய்யலாம், எப்பயும் செஞ்சுட்டு போகிறது தானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வேலை செய்யணும்னு கட்டாயம் இல்லை தானே. இப்போதைக்கு நம்ம வேலை செய்யத்தான் வேணும், அதுக்கு அவதிப்படக்கூடாது. அதுக்கெல்லாம் பொறுமையாக தானே எல்லாம் விசாரிச்சுட்டு அங்கே எல்லாம் சரியா இருக்குதான்னு பார்க்கத்தானே வேணும். என்ன வேலையை வந்தால் நீங்கள் அங்கே தங்கணும்.
ம் ம்
அப்போ அங்கே பக்கத்தில் தங்குறதுக்கு இடம் பார்க்கணும்.
ஆ
அப்போ அதெல்லாம் பார்த்து சரி வர கொஞ்சம் நாள் போகும் தானே.
ஆ
எல்லாம் சரி வர நாங்கள் உங்கள்கிட்ட சொல்லுவோம் கால் பண்ணி.
ஆ
அப்போ நீங்கள் வந்தீங்கன்னா சரி, இல்லைன்னா நாங்கள் இங்கே வார டைம் உங்களை கூட்டிகிட்டு போவோம்.
ஆ ஆ ரைட்டா.
வருவீங்களா? என்னோட பைக்கில் ரெண்டு பேரும் போனால் சரிதானே?
ஓ ஓ
என்ன சொல்கிறீங்க? ஹெல்மெட் இருக்கா பைக்கில் வர்றதுக்கு?
அதான் இல்லை.
ஹெல்மெட் இல்லைண்ணே. சரி, அது பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
ஹெல்மெட் நான் ஒன்று எடுக்கணும். என்ன வரக்குள்ள ஃப்ரீயான ஹெல்மெட் இருக்கு, நான் எடுத்துகிட்டு வரேன். சரியா?
ம்
நம்ம ரெண்டு பேரும் போட்டுது அங்கே வேலை இடத்த ஒன்று விடுறேன்.
ஆ ஓ
வேலை செய்வீங்க என்ன? இப்போ வேலை செஞ்சு சம்பளம் எடுத்தா அண்ணாச்சி காசு இல்லைன்னு கேட்டால் தருவீங்களா?
ஆ ஓ ஓ
தருவீங்களா? என்ன பார்த்து காய்ங்களா அண்ணாச்சி?
ம்
எவ்வளோ தருவீங்க?
எவ்வளோ?
இப்போ உங்களுக்கு 20,000 சம்பளம் தராங்கன்னு வைப்போம்.
ஆ
எனக்கு இப்போ காசு இல்லை, அவசரம் வந்து கேட்பேன், தம்பி காசு கொஞ்சம் வேணும், எனக்கு காசு தாங்கண்ணா.
ஆ
எவ்வளோ தருவீங்க உங்களோட 20,000 ரூபாய் இல்லை சம்பள காசுல? சொல்லுங்களேன் பாப்போம். நான் கேட்கல, நீங்கள் எவ்வளோ தருவீங்கன்னு பார்ப்போம்.
எவ்வளோ?
இல்லை, நான் இப்போ தம்பி என்ற உரிமையில் வந்து கேட்க, எனக்கு காசு அவசரம் வேணும், உங்களோட சம்பளம் 20,000 ரூபாய் சம்பளம் தராங்க, நீங்கள் அதில் எவ்வளோ எனக்கு தருவீங்க?
ம் ம்
நான் எவ்வளோ ஒன்று கேட்க மாட்டேன், எனக்கு காசு வேணும் கொஞ்சம் தாண்டு கேட்பேன். தம்பி தர மாட்டார் உள்ள என்ன காசு.
தருவேன் தருவேன்.
இங்கே நீங்கள் வீட்டில் என்னென்ன வேலை செய்வீங்க? அம்மா சொன்னா நீங்கள் சில வேலை செய்கிற இல்லையா?
ம்
அப்போ அம்மா சொன்னாங்க வந்து இப்போ கேட்ட இடத்த ஒரு வேலை செய்வீங்களா?
ம்
இப்போ இதை செய்ய சொன்னால் செய்வீங்களா?
ஆ ஆ ஆ
சில நேரம் செய்ய மாட்டீங்களா நீங்கள்? அப்படி அங்கே வேலை இடத்த இல்லைன்னு சொன்னால் சொல்லுவீங்களா?
அது இல்லை இல்லை இல்லை,
ஆ, என்னென்னு சொல்லுங்களேன். அது இப்போ நான் கேட்க எங்கே அங்கே செய்யலாம், இங்கே வந்து ஏன் செய்கிறல்ல?
செய்யலாம் அங்கே. ஓ
அப்போ
இங்கே ம் ஓ
அலுப்புவார் என்ன சில டைமில், அந்த டைம் வேலை ஏறல. பைக்கோட பேரெல்லாம் தெரியுமா? உங்க சொன்னாங்க தம்பிகிட்ட என்ன பைக் இருந்தாலும் தம்பிகிட்ட அங்கே கேட்பாங்களாம் என்னென்ன பைக் வந்திருக்கேன்னு சொல்லி.
ம் ஆ ஆ
என்ன பைக் உங்களுக்கு தெரியும்? பைக்கோட பேரெல்லாம் சொல்லுங்க. அப்போ இதில் இந்த பைக்கோட பேர் என்ன?
இது ஜமாவா?
ஜமுகா. எப்படி கதன்னு பார்த்தீங்களா? அது சரி. அப்போ அந்த இதில் ஒரு பைக் ஒன்று போச்சு இதால், அது என்ன பைக்?
அது பிளஸ்.
ஃப்ளாஷர்.
ம்
வேறு என்ன பைக்கோட பேர் இருக்கு சொல்லுங்க. அப்போ எனக்கு சில பைக்கோட பேர் தெரியாது. அப்போ எனக்கு இந்த பைக்கிற பேர் தெரியும், ஜமகாடை.
ம்
ஜமகாடை என்ன முடலன்னு தெரியுமா? அது என்ன பார்த்துக்காதீங்களா, அங்கால பார்க்கக்கூடாது, இங்கே பார்க்கணும். சொல்லுங்க அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச பைக்கிற பேரை சொல்லுங்க அப்போ.
பிளஸர்.
ம்,
மற்ற டிஸ்கவர்
ம். ஆ, டிஸ்கவர். ஆ,
எல்லா பைக்கும் ஓடுவோம் நான்.
எல்லாமே ஓடுவீங்க.
ஓ.
அப்போ சொல்லுங்க உங்கள் பேருல தெரிஞ்ச வைக்கிற பேர்.
டிஸ்கவர் மற்ற டவுனுகள்.
ம். ஆ, டவுன்.
ஓ.
ம். சிடி டவுன் அப்படி என்ன?
எல்லாம் ஓடுவோம். ஓ.
ஆ,
இது போடுவோம் பாரம் இந்த பைக்கெல்லாம்.
பாரம்ன்றதால கொஞ்சம் ஓடுறல என்ன?
ம் ம்.
சரி, இப்போ தலைமுடியை வந்து வெட்டி வச்சிருக்கீங்க. ஆ, என்ன சிரிக்கிற?
அது வளர்ந்துரும்.
இது ஒரு பக்கம் தானே வெட்டிருக்கீங்க. என்ன தலை வெட்டுன?
அது வளர்ந்துரும்.
என்ன தலை வெட்டுன?
அது கத்திரி கொள்ளாதால
ம். ம். இங்கே பாருங்களேன், என்ன பார்த்துக்கிறீங்களா?
அது வளர்ந்துரும்.
கத்திரிக்குள்ளால வெட்டினதா?
ஓ.
கத்திரிக்குள்ளால வெட்டின மாதிரி தெரியலையே, இது பிளேடால வலிச்ச மாதிரி இருக்கு.
ஏன்னா
அப்படியா?
ஓ அண்டு கோணசோயில் கோணசோயில் மியூசிக் ப்ரோக்ராம் போட்ட மாதிரியா ஒரு பொடி எனக்கு அடிச்சு போட்டானுங்களே.
ம். ம். ஆ.
ஓ. அடிச்சு விடத்தலை விடத்தலை அப்படியே ஓடுது ரத்தம்.
ம். ம்.
ஓ. போலீஸ்காராக்கள் தான் புறாவு பிடிச்ச ஆளை என்ன செய்தானுங்களா வாகனத்துக்கிட்ட கொண்டு வந்தோம்.
திரும்ப என்ன நடந்தது?
கொண்டு வந்து ஏற சொல்ல ஏறலை. வாகனத்தில் சேட்டு குளூரில் பிடிச்சி அடிச்சானுமா வாயை போட்டு அடிச்சு தூக்கி எறிஞ்சு கொண்டு போயிட்டானு. என்ன செய்வானுங்கள அண்ணா கொண்டு போய்?
அவங்க கொண்டு போய் ஜெயிலில் போடுவாங்க அவரை.
ஆ போட்டு
ஓ, ஜெயிலில் போட்டு அவருக்கு தண்டனை கொடுக்கணும்.
என்ன
அவருக்கு என்ன ஆறில் பிள்ளை, அவர்லாம் அந்த பிள்ளை, அவர் என்ன பிள்ளை செஞ்சாலும் அதுக்குரிய மாதிரி தண்டனை கொடுப்பாங்க.
ஆ ஓ. ஆ.
ஓ, நீங்கள் அப்படி ஒன்றும் செய்யக்கூடாது சரியா?
ம் ம்.
நம்ம இவரோட சண்டை பிடிக்கக்கூடாது, மற்றவங்களோட சண்டை பிடிச்சி கோவமாக கதைக்கக்கூடாது, எல்லாரோடையும் சிரித்து பேசணும்.
ஆ. ம். ஆ.
சிரித்து பேசினா போலீஸும் பிடிக்க மாட்டாங்க, நம்மள எந்த தப்பும் சொல்ல மாட்டாங்க, அந்த பொடியை நல்ல பொடின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அப்போ எங்கே போனாலும் என்ன செய்யணும்?
ம்.
என்ன செய்யணும்? எங்கே போனாலும் சிரிக்கணும்.
சிரிக்கணும். ம்.
சிரிக்கணும்னா எல்லாரையும் பார்த்து பல்ல காட்டக்கூடாது, திரும்ப அவங்களுக்கு கோவம் வருமே.
ஆ.
அவங்க நம்மளை பார்த்து சிரிக்காங்கன்னா சிரிக்கணும்.
ஆ.
நம்மளை அவங்களோட வந்து பேசினாங்கடா, ஒரு இப்போ நாங்கள் போகிறோம், நாங்கள் வந்து இப்போ பேசுகிறோம் தானே, எங்களோட நல்லா தானே பேசிட்டு இருக்கீங்க, இதே மாதிரி எல்லாரோடையும் பேசணும் சரியா?
ம். ஓ. ம். ம்.
பேசினா போலீஸும் பிடிக்க மாட்டான், நமக்கு அடிக்கவும் மாட்டான்.
ம். ஆ. ஆ.
மியூசிக் ப்ரோக்ராம்லாம் போன நீங்கள் என்ன பாட்டு கேட்ட நீங்கள் அதெல்லாம் உங்களுக்கு படிச்சு காட்டுங்க.
எல்லாம் பழைய பாட்டுகள் தான்.
என்ன பாட்டு
எல்லாம் போட்டவங்க.
போட்ட பாட்டில் ஒன்றரை சும்மா சொல்லுங்களேன் பாப்பா, என்னென்ன பாட்டு போட்டாண்டு. என்ன இவ்வளோ மியூசிக் ப்ரோக்ராம் போய் பார்த்துருக்காங்க அண்ணா பிரியாவுக்கும் அதான் பிரியாவுக்கு தெரியும் என்னென்ன பாட்டுன்னு சொல்லுங்க பாப்போம்.
இடைக்கால பாட்டுகள் தான் படித்தவங்க.
ஓ, பிரியாவுக்கு இருக்கா சொல்லுவோம் என்ன பாட்டுன்னு சொல்லு. தெரியாமலுக்கு அவ்வளோ தூரம் போயிட்டு பார்த்து வந்தேனே.
எல்லாம்.
சொல்லுங்க அப்போ ஒரு பாட்டை. விஜயர பாட்டு போட்டவங்களா?
ஓ.
என்ன பாட்டு
எல்லாம்
எது?
அந்த படத்தில் படிக்கிற.
அரபி குத்து போட்டவங்களா?
ம்.
படிங்க அப்போ அந்த அரபி குத்து இருக்கா பாப்போம்.
அது தெரியாது எனக்கு.
தெரியாதா?
இல்லையே புறா படிப்போம் எங்களுக்கு.
புறவு படிப்போம் என்ன?
ஆ.
சரி, அவர் புறவு இருக்கா படிப்பாராம். அப்போ அவர் வேலைக்கு சொன்னாங்க, நாங்கள் அந்த டைம் படிச்சு காட்டணும் என்ன? படிச்சு காட்டுவீங்க.
ஓ.
அடுத்தது உங்கள் அம்மா சொல்லியிருந்தா வந்து இப்படியே போன அங்கேயும் இந்த பலகை நட்டுகள் இருக்கிறதுல கண்டா தூக்கிட்டு வந்துடுவீங்களா?
ஆ.
ஏன் தூக்கிட்டு வர? கழட்டி போட்டு போகண்டா? அதை கழட்டி போட்டுருக்கீங்களா?
ஓ.
அப்படி எதுவும் ஏதாவது இருக்கா? நீங்கள் கொஞ்சம் செஞ்ச விஷயங்கள் எதுவும் இருக்குதா? ஒன்றும் இல்லையா?
ம்.
ஒன்றும் இல்லை.
இல்லையே.
சரி, நாங்கள் அண்ணாக்கள் போயிட்டு வரட்டா? என்ன அவங்களுக்கு ஒருக்கா பாய் சொல்லுங்களேன்.
ஆ. பாய்.
பாய். இப்படி பாய் சொல்லணும்.
பாய். கிழங்கு இப்போ எப்போ வந்து எடுக்கலாம்?
அது இப்போ முடிஞ்சு.
முடிஞ்சுதா?
அப்பா பிடுங்கிக்குள்ளே வந்துருக்கணும் நீங்கள்.
அப்போ எப்போ விடுங்கணும் அப்பா?
அப்பா பிடுங்கி தமிழாங்கொண்டை கொடுத்தோர் அன்னைக்கு.
எப்போ எப்போ பிடுங்குவீங்க மரவள்ளி கிழங்கு?
இனி கிழங்கு விழுந்தா தான்.
விடணுமாண்ணே?
ஓ இப்போ தானே ஃபுல்லாக.
இது அந்த டைம் வாரமே நாங்கள், சரியா?
ஆ ஆ
இப்போ வேலைக்கு போகிறோன்னு சொன்னால் அந்த டைம் எங்களுக்கு தருவீங்க எடுத்துக்கொண்டு மட்டக்களப்பு வந்தீங்கண்டா என்ன?
ஓ ம் ம் ஓ
சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா? சரி, ஓகே. ரெண்டு பேரும் சேர்ந்து பாய் காட்டுவோமா?
ஆ
இப்படி அவங்களுக்கு பாய் போயிட்டு வாங்கன்னு சொல்லுங்கள்.
போயிட்டு வாங்க.
பாய் போயிட்டு வாங்க, பாய்.
ஆ
இது வந்து என்னன்னு சொன்னால்
ஆ
சார்ஜர் லைட். இது சார்ஜர் வயர் கேபிள் இருக்குது சோலாரில்.
ஆ ஆ ஆ ஆ
இது இப்போ ஒன் பண்ணால் பத்தும். இப்படி கரண்ட் இல்லாத டைம் இதில் எங்கள் கொழி வச்சுட்டு மேலே இது ஒன் பண்ணி விட்டீங்கன்னா பத்தும்.
ஆ ஆ
இருட்டில் இருக்கிற டைம் இது உங்களுக்கு யூஸ் ஆகும். சரியா?
ஆ
இதை வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் இது அம்மாட்ட கொண்டு கொடுக்கணுமா?
ஆ
இந்தாங்க. இந்த அண்ணா சந்த அண்ணாவுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இது சந்த அண்ணாவுக்கு நன்றி சொல்லணும்.
நன்றி தான் சொல்லணும். ஆ
வேற என்ன சொல்ல போகிறீங்களா? உங்களுக்கு வேலை எதுவும் எடுத்தாங்கன்னா எதுவும் சொல்ல போகிறீங்களா?
ஓ
வேற எதுவும் சொல்ல போகிறீங்களா? சொல்லுங்களா அவங்கள்ட்ட.
வேலை எடுத்தாங்களே.
சரி, நீங்கள் போய் அம்மாட்ட கொடுங்களா அதை.
ஆ ப்ரோ வாங்களே.
சரி, ஓகே, பாய். ஓ, அப்புறம் வாரணும். ஓகே, இந்த காணொலியோட நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். நாங்கள் வந்து தம்பியோடையும் அவங்களோட அம்மாவோடையும் வந்து பேசியிருந்தோம். நாங்களும் வந்து அவருக்கு ஏதோ ஒரு உதவி கிடைக்கும்ன்ற ரீதியாக தான் நாங்கள் உண்மையிலே இந்த காணொலியை வந்து எடுத்திருந்தோம். ஒரு உதவியை வந்து பெற்றுத்தர முடிஞ்சால் எங்களை தொடர்பு கொண்டு அதன் மூலம் அந்த உதவியை வந்து செஞ்சு கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது JP vlog. பாய்.